மகர ராசிக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மகர ராசி மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா உலக ராசின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது மக்களுக்காகவே, அதாவது உலகத்துல இருக்கிற மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் போய் இறங்கி செய்யறவங்க மகர ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. நிறைய அரசியல்வாதிகளும் பார்த்தீங்கன்னா நிறைய மகர ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு உதவி பண்றதுல ஒரு ஆர்வம் மிகுந்தவர்கள் மகர ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா தாய் தந்தையர் மீது மிகுந்த அன்புடையவர்கள். அதே மாதிரி தன் குழந்தைகள் மீதும் மனைவி மீதும் இல்லை கணவன் மீதும் ரொம்ப பற்றுடையவர்கள் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆணி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எட்டாம் பாவத்தில் செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கு. ஸோ அதனால இந்த வண்டி வாகனத்தில் போகும்போது கண்டிப்பா கவனம் தேவை மகர ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா தேவையில்லாத ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை, அதாவது விபத்து நடக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அதிகமா இருக்கிறதுனால மகர ராசிக்காரர்கள் வந்து இந்த வண்டி வாகனம், அதாவது பைக்ல போனாலும் சரி, சைக்கிள்ல போனாலும் சரி, கார்ல போனாலும் சரி, எந்த ஒரு வாகனத்தில் போனாலும் கவனத்துடன் அந்த வாகனத்தை ஓட்டிட்டு போறது நல்லதுன்னு கூட சொல்லலாம் மகர ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி புதுசா ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதம் தொடங்காம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய அந்த அதாவது உங்களுடைய கம்பெனிலையும் சரி, புதுசா வேலைக்கு யாராவது ஆட்களை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எதுவுமே பண்ணாதீங்க. அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு வந்து நிறைய பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வரத்துக்கூடிய ஒரு சூழ்நிலை அதிகமா இந்த மாதம் இருக்கிறதுனால தேவையில்லாத விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய ரெண்டுல வாக்குஸ்தானத்துல போயிட்டு ராகு பகவான் உட்காந்துருக்காருன்னு, அதனால எது பேசினாலும் பாம்பு கொத்துற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுடைய மனைவிக்கோ இல்ல கணவனுக்கோ பார்த்தீங்கன்னா அது பாம்பு கொத்துற மாதிரி இருக்கும் அந்த வார்த்தைகள். அதனால தேவையில்லாத வீண் விவாதங்கள், வீண் பிரச்சனைகள் இதெல்லாம் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை அதிகமா இருக்கிறதுனால மகர ராசிக்காரர்கள் யாரிடம் பேசினாலும் கவனத்துடனும், அதாவது கால் எடுத்து வைக்கிற இடம்லாம் கன்னிவனியா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க ஒவ்வொரு கணமும் உங்களுடைய ஒரு அடி எடுத்து வச்சா கூட அதை கவனத்துடன் யோசிச்சு முடிவு பண்ணி எடுத்து வைக்கிறது உங்களுக்கு அவ்வளவும் சிறப்பா இருக்கும்.